அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த பதிவிலே நாம் வசீலா தேடலாமா, நபிமார்களை முன்வைத்து நபிமார்களிடம் உதவி தேடலாமா, வலிமார்களிடம் நாம் உதவி தேடலாமா, நாம் செய்த நல்ல அமல்களை முன்வைத்து நபிமார்கள், வலிமார்கள், நல்லடியார்களை முன்வைத்து அவர்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை முன்வைத்து அல்லாஹுவிடம் நம்முடைய நாட்டங்கள் தேட்டங்கள் நிறைவேறிட துஆ செய்தால், அவர்களை முன்வைத்து அல்லாஹுவிடம் பிரார்த்தித்தால் அல்லாஹு அதை கபூல் செய்வானா? அதில் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? குர்ஆனிலே அல்லாஹு என்ன சொல்கிறான்? ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன கற்பிக்கின்றார்கள் என்பதை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். அல்லாஹு தபாரக வ தஆலா நாம் சொல்வதையும் கேட்பதையும் நல்ல சாலிஹான அமல்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வசீலா என்றால் என்ன? வசீலா என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, நபிமார்களையோ வலிமார்களையோ இன்னும் நல்ல மனிதர்களையோ, சாலிஹான நல்ல மனிதர்கள், ஹராம்களை பார்க்காமல் கேட்காமல் என்றும் இறைவனுடைய இபாதத்தில் மூழ்கி நல்லதையே சொல்லி நல்லதையே பேசி தீமைகளை தவிர்த்து நிற்கக்கூடிய நல்ல மனிதர்களையோ அல்லது அவர்கள் நபிமார்கள், வலிமார்கள், நல்லடியார்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை முன்வைத்து இன்னும் நாம் செய்த நல்ல அமல்களையும் முன்வைத்து அவர்கள் அல்லது அந்த பொருட்களை முன்வைத்து இறைவனிடம் நம்முடைய நாட்டங்கள் தேட்டங்கள் நிறைவேறுவதை நம்பிக்கை வைத்து இறைவனிடம் அவர்களை முன்வைத்து நாம் இறைவனிடம் துஆ கேட்பதுதான் வசீலா. இந்த வசீலாவிற்கு அல்லாஹ் தஆலா வஸீலா தேடுவதை பற்றி நபிமார்களை முன்வைத்து, வலிமார்களை முன்வைத்து, நல்ல அமல்களை முன்வைத்து, நல்லடியார்களை முன்வைத்து, அவர்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை முன்வைத்து, யா அல்லாஹ், என்னுடைய நாட்டங்கள் தேவைகளை நீ பூர்த்தி செய்து தருவாயாக என்று நாம் துஆ கேட்பதற்கு குர்ஆனிலே ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? கண்ணியத்திற்குரியவர்களே, வசீலா தேடுவதை பற்றி அருமையான ஒரு குர்ஆன் வசனம், சூரத்துல் மாஇதா 35வது வசனம். அல்லாஹ் தாலா துத்திக்கும் திருமறையிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வப்தகு இலைஹில் வஸீலா வஜாஹிது ஃபீ சபீலில்லாஹி லஅல்லகும் துஃப்லிஹூன். வசீலா தேடுவதை பற்றி ஒரு அருமையான குர்ஆன் வசனம், ஒரு ஆதாரம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ முஃமினீன்களே, இறை நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், மேலும் அவன்பால் ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள், ஒரு வசீலாவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவே நமக்கு குர்ஆனிலே வசீலா தேடுவதற்கு கூறுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கே வசீலா என்று பொதுவாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது எல்லா விதமான வசீலாக்களும் இதிலே அடங்கும். இந்த குர்ஆன் வசனத்திலே நல்ல அமல்களை முன்வைத்து துஆ செய்வதும், நபிமார்களை முன்வைத்து துஆ செய்வது, வலிமார்களை, நல்ல அமல்களை, நல்ல அடியார்களை வைத்து முன்வைத்து வசீலாவை வசீலாவாக்கி நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது, வசீலாவாக்குவது என்பது இந்த குர்ஆன் வசனத்தின் மூலம் பொதுவான சொல்லப்பட்டிருப்பதால் எல்லா வசீலாக்களும் இதில் உள்ளடங்கும். நல்ல அமல்களை முன்வைத்து வசீலா தேடுவதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். இரண்டாவது சூரத்தில் 153வது அத்தியாயத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ இறை நம்பிக்கையாளர்களே, ஓ முஃமினீன்களே, தொழுகை மற்றும் பொறுமையின் மூலம் நீங்கள் உதவி தேடுங்கள், நிச்சயம் அல்லாஹு பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா நல்ல அமல்களை முன்வைத்து வசீலா தேடுவதற்கு அழகான ஒரு ஆயத். இங்கே தொழுகையை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள், தொழுகை என்பது ஒரு அமல். அந்த தொழுகையின் மூலம் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று இறைவன் கட்டளையிட்டலிருந்து நல் அமல்களை முன்வைத்து வசீலா தேடலாம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம், கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நல்ல அமல்களை முன்வைத்து வசீலா தேடிய ஒரு சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுஹாபாக்களிடம் அவர் சொல்றாங்க, உங்களுக்கு முன்வாழ்ந்த முன்னோர்களை சார்ந்த 3 பேர் ஒன்றாக நடந்து சென்றார். இறுதியில் மலையில் இருந்து குகையொன்றிலே இரவை கழிப்பதற்காக தஞ்சம் புகுந்தனர். அதில் அவர்கள் நுழைந்தவுடன் மலையிலிருந்து ஒரு பெரும் பாறை அந்த குகை வாசலை வந்து மூடிவிட்டது. ஒரு பாறை, பெரும் பாறை ஒன்று உருண்டு வந்து அந்த குகை வாசலை அடைத்து விட்டது. அப்பொழுது அவர்களில் ஒருவர், அந்த 3 பேர்ல ஒருத்தர் சொல்றாரு, நாம் செய்த நல்ல அமல்களை நற்செயல்களை முன்வைத்து அல்லாஹுவிடம் பிரார்த்தித்தாலே தவிர நம்மால் தப்ப முடியாது. இந்த குகைக்குள்ளேயே தான் நாம் இருப்போம். நாம செய்த நல்ல அமல்களை நாம் முன்வைத்து அல்லாஹுவிடம் நாம் துஆ செய்வோம். அப்பொழுதுதான் இந்த குகையிலிருந்து நம்மால் தப்ப முடியும் என்று அவர் தமக்குள் அங்கே இருந்தவர்களிடம் சொன்னார். அப்பொழுது அந்த குகையில் இருக்கக்கூடிய ஒருவர், யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தனர். நான் அவர்களுக்கு பால் கறந்து கொடுப்பதை வழமையாக வைத்திருந்தேன். அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு பால் கொடுப்பதற்கு முன் குடும்பத்திற்கோ குழந்தைகளுக்கோ பால் கொடுப்பதில்லை. ஒரு நாள் எதையோ தேடிச் சென்றதால் இல்லத்திற்கு வருவது தாமதமாகி வந்தேன். என்னுடைய தாயும் தந்தையும் உறங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு பால் கொடுப்பதற்கு முன் என் குடும்பத்திற்கோ குழந்தைகளுக்கோ பால் கொடுக்க விரும்பாத நான் சொம்பிலே பாலை ஏந்தி அவர்கள் அருகிலேயே நான் நின்று கொண்டிருந்தேன். ஃபஜ்ருடைய நேரம் ஆன அந்த நேரத்திலே அவர்கள் இருவரும் விழித்தார்கள். என் கைகளில் பாத்திரத்தை வைத்துக் கொண்டு நான் அதுவரை காத்திருந்தேன். ஃபஜருடைய நேரம் அடைந்ததும் அவ்விருவரும் விழித்து தமக்குரிய பாலை குடித்தனர். எனவே இறைவா, நான் இந்த உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருந்தால் இறைவா, உன்னுடைய திருப்தியை நாடி நான் இதை செய்திருந்தால் நாங்கள் சிக்கிக் கொண்டிருக்கும் இந்த பாறையை எங்களை விட்டு அகற்றி விடுவாயாக என்று அவர் செய்த அந்த நற்செயலை கொண்டு அல்லாஹுவிடம் துஆ கேட்டார். உடனே அவர்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு பாறை சற்று விலகியது, கொஞ்சம் விலகியது. ஆனா அவங்க உள்ள இருந்து வெளியே வர முடியாது. அப்ப இதை பார்த்த சற்று வெளிச்சம் வந்ததல்லவா, இதுவரைக்கும் இருட்டாக இருந்த அந்த பாறைக்குள்ளே இருந்தவர்கள் சற்று வெளியே வந்ததும் இன்னொருவர் மற்றொருவரும் ஒரு துஆ கேட்கிறார். இறைவா, என் தந்தையின் சகோதரியின் மகள் ஒருத்தி இருந்தாள். அவள் எனக்கு மிகவும் விருப்பமானவளாக இருந்தாள். அவளை அடைவதற்கு நான் விரும்பினேன். பொருளாதாரத்தில் காரணமாக அவள் ஒரு நாள் என்னிடம் தஞ்சம் புகுந்தாள். நான் அவளை அடைந்திட அவள் எனக்கு இணங்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் 120 தங்க காசுகளை அவர்களுக்கு நான் கொடுத்தேன். நான் அவளை என் வசப்படுத்தி உறவு கொள்ள முனைந்து விட்ட போது என் கன்னித்தன்மையை அதற்கான உரிமையின்றி உடைப்பதற்கு உனக்கு நான் அனுமதி தரமாட்டேன் என்று அவள் கூறினாள். உடனே அவளுடன் உறவு கொள்ளும் பாவச் செயலிலிருந்து விலகிக் கொண்டேன். அவள் எனக்கு மிகவும் விருப்பமானவளாக இருந்தும் அவளை விட்டு திரும்பி விட்டேன். நான் அவளுக்கு கொடுத்த தங்க நாணயத்தை அவளிடமே விட்டுவிட்டேன். இதை உன்னுடைய திருப்தியை நாடி நான் செய்திருந்தால் நாங்கள் சிக்கிக் கொண்டிருக்கும் இந்த பாறையை எங்களை விட்டு அகற்றுவாயாக என கூறினார். பாறை சற்று விலகியது. ஆயினும் அவர்களால் வெளியே வர முடியவில்லை. மூன்றாம் அவர், இறைவா, யா அல்லாஹ், நான் சில ஆட்களை கூலி வேலைக்கு அழைத்து அவர்களின் கூலியையும் கொடுத்தேன். ஒரே ஒருவர் கூலி வாங்காமலே சென்று விட்டார். அவரின் கூலியை நான் முதலீடு செய்து, அவரோட கூலியை வச்சு அதுல நான் முதலீடு செய்து அதனால் செல்வம் பெருகி இருந்த நிலையிலே சிறிது காலத்திற்கு பின் அந்த நபர் என்னிடம் வந்தார். அல்லாஹுவின் அடியாரே, என்னுடைய கூலியை எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று என்னிடம் கேட்டார். நான் பார்க்கிற இந்த ஒட்டகங்கள், மாடுகள், ஆடுகள், அடிமைகள் எல்லாம் உன்னுடைய கூலியிலிருந்து கிடைத்தவை தாம் என்று கூறினேன். அதற்கு அவர், அல்லாஹுவின் அடியாரே, என்னை கேலி செய்யாதீர்கள் என்றார். நான் உண்மை கேலி செய்யவில்லை என்று கூறினேன். அவர் அனைத்தையும் ஒன்று விடாமல் ஓட்டிச் சென்றார்.
அந்த ஆடு மாடு ஒட்டகம் நான் கேலி செய்யல அப்படின்னு சொன்ன உடனே அவரு அவருடைய கூலியின் மூலமாக கிடைத்த அந்த ஆடு மாடு ஒட்டகம் அனைத்தையும் அவர் எடுத்து சென்றார். இறைவா, இதை நான் உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருந்தால் நாங்கள் சிக்கிக் கொண்டிருக்கும், இந்த பாறையை எங்களை விட்டு அகற்றுவாயாக என கூறினார். பாறை முழுமையாக விலகியது. உடனே அவர்கள் அந்த பாறையினுள்ளே இருந்து வெளியே சென்று விட்டார்கள். புகாரியிலே பதிவு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஹதீஸ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் தன்னுடைய பெற்றோருக்கு செய்த நற்செயலை முன்வைத்தார். இன்னொருவர் ஹராமான செயலை தொட்டு அவருக்கு மிகவும் விருப்பமானவளாக இருந்தும் அதை அடைய எல்லா விதமான நேரங்களும் ஒத்துப்போயிருந்தும் இறைவனுக்கு அவர் அஞ்சி அந்த செயலை அவர் விட்டுவிட்டார். மூன்றாம் அவர் ஒருவர் கூலி கொடுக்கல, தன்னுடைய கூலியை கேட்டு வந்து கேட்டபோது அவர் கூலியை மட்டும் கொடுக்காமல் அவருடைய கூலியால் மூலதனம் அடைந்து எல்லாத்தையும் கொடுத்தார். அந்த நற்செயல் மூன்றையும் வைத்து இறைவனிடம் துஆ கேட்ட போது அல்லாஹு தாலா அவர்கள் சிக்கிக்கொண்ட அந்த குகையில் அந்த பாறையை சற்று சற்றாக அதை நீக்கி கொடுத்தான். அதன் மூலம் அவர்கள் விலகியது. எனவே உடனே அவர்கள் அந்த குகையிலிருந்து வெளியே சென்று விட்டார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக நல் அமல்கள் நற்செயல்களை கொண்டு நாம் அல்லாஹுவிடம் துஆ கேட்டால் அந்த துஆவை அல்லாஹு தபாரக வ தஆலா அதை கபூல் செய்கிறான் என்பதால் நமக்கு புலனாகிறது. கண் பார்வை இழந்த, கண் பார்வையற்ற ஒரு சொஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகில் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் பார்வை கிடைக்க துஆ செய்யுங்கள் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் விரும்பினால் நான் துஆவை பிற்படுத்துவேன், அது உங்களுக்கு சிறந்தது. நீங்கள் விரும்பினால் துஆ செய்யவும் செய்கிறேன் என்று சொன்னார். அதற்கு அந்த சொஹாபி அப்பொழுது அவர் நபியிடத்திலே துஆ செய்ய சொன்னார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுஹாபி தோழரிடம் ஒது செய்து 2 ரக்காத் நல்ல முறையிலே ஒது செய்து 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு பின்வரும் துஆவை ஓத கட்டளையிட்டார்கள். அருமையான ஒரு துஆ.
நபியை முன்வைத்து கேட்கக்கூடிய ஒரு துஆ அவர்களுக்கு கற்றுத் தருகிறார்கள். என்ன அந்த துஆ? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அத்தவஜ்ஜஹு இலைக பிநபியிக முஹம்மதின் நபியுர் ரஹ்மா. யா முஹம்மத் இன்னி தவஜ்ஜஹ்து பிக இலா ரப்பி ஃபீ ஹாஜதி ஹாதிஹி ஃபதுக்லா லீ அல்லாஹும்ம ஃபஷஃபிஉஹு ஃபியா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து அவர்களின் மூலமாக இறைவனிடம் துஆ கேட்கச் சொல்கிறார்கள், அவர்களை பரிந்துரை செய்ய சொல்கிறார்கள், ஷஃபாஅத் செய்ய. ஒரு அருமையான ஒரு துஆ. யா அல்லாஹ், துஆவினுடைய பொருள், யா அல்லாஹ், கருணையின் நபியின் முஹம்மது நபிகள் நாயகம், கருணையின் நபியான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நான் உன் பக்கம் முன்னோக்குகிறேன், உன்னிடத்திலே கேட்கிறேன். யா ரசூலல்லாஹ், உங்கள் பொருட்டை கொண்டு அல்லாஹுவிடம் எனது இத்தேவையை கண் ஏந்துகிறேன். என் தேவையை நிறைவேற்றுவதற்காக நாயனே, எனது காரியத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த சுஹாபி ஒருவர் அந்த காரியத்தை முன்வைத்து இந்த துஆவை ஓதினார்கள். அவர்களுக்கு கண் பார்வையும் இந்த துஆவை ஓதிய பிறகு கிடைத்தது. இந்த ஹதீஸ் திர்மிதி ஷெரீஃபிலும் இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்கள் தன் மூலம் இறைவனிடத்திலே துஆ செய்ய கற்றுக் கொடுக்கிறார்கள். தன் மூலம் துஆ செய்ய கற்றுக் கொடுக்கிறார்கள். நபிமார்களின் பொருட்டால் துஆ கேட்பதை மறுப்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலை புறக்கணிக்கின்றார்கள். அவர்கள் கற்றுத்தந்த அந்த வழிமுறைகளை நபிமார்களிடத்திலே சென்று நாம் நம்முடைய தேவைகளை முன்வைத்து அல்லாஹ்விடம் நாம் துஆ கேட்கும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அருமையான அழகான இந்த வழிமுறைகளை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நாம் சொன்னதையும் கேட்டதையும் சுவாலிஹான அமல்களாக ஆக்கி அருள் புரிவானாக. நபிமார்களை கொண்டு, வலிமார்களை கொண்டு, நல்ல அடியார்களை கொண்டு, நல்ல அமல்களை கொண்டு, அவர்கள் சார்ந்த அவர்களுடைய பொருட்களை முன்வைத்து நாம் துஆ கேட்பதால் அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கிறான். வாழும் காலமெல்லாம் கண்ணியத்தோடும் இஸ்ஸத்தோடும் வாழ்ந்து அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய சீரிய நெறிய பாதையிலே வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.